கவர்ற மாதிரி ஏதாவது இந்த ஈவெண்ட்ல ஏதாவது பண்றீங்களா சார்? ஏன்னா 90s கிட்ஸுக்கு தெரியும் உங்க பாடல்கள்லாம் எப்படிப்பட்ட பாடல்கள்ன்ட்டு. ஜென்சி கிட்ஸை கவர்றதுக்கு ஏதாவது
Sir, honestly, I am not here to please Gen Z kids as of now. This is not a concert, this is a celebration. When I go into a concert stage, அங்கே சொல்ல முடியாது நான் என்னோட தமிழ் பாட்டே கே பாப் மாதிரி பாடுவேன் இருக்கும். அங்கே என் கூட வந்து 10 பேர் ஆடுவாங்களா இருக்கும். அது அந்த இடத்துல அந்த depending on concert where doing it. In fact, see, logically sir, as இசையமைப்பாளர் வந்து எனக்கு அந்த காலம் என்ன, இந்த காலம் என்ன, எந்த காலத்தையும் அந்தந்த காலத்தில் மக்களுக்கு பிடிக்கிற பாட்டு தான் என்னோட இசை வேலையை என்னோடது. ஸோ ஜென் ஜி வரட்டும், ஜென் ஜி ப்ளஸ் வரட்டும், I will also change accordingly if necessary. Depends on the kind of platform I am given. So எனக்கு அடுத்த பாடலில் வந்து இருக்கிற போது நான் ஜென்சிக்கு நிச்சயம் பண்ணுவேன்.
சார், இன்றைய இசையமைப்பாளர்கள் வந்து ஏஐ யூஸ் பண்ணி தான் நிறைய இசைகளை வந்து ரெடி பண்றாங்க. அதை பத்தியான
ஆமாம், ஏஐ வந்து நிஜமாகவே நானே டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அப்படியே போட்டோடனே டப்புன்னு ஒரு 10 செகண்டுக்குள்ளே 2 பாட்டு கொடுக்குது. இப்போ கேள்வி என்னென்னா, அதை வந்து நம்ம அதை விரும்புகிறோமா, அதை ரசிக்கிறோமா, அது வந்து நமக்கு சூட் ஆகுதாங்கிறதுக்குல்ல.
திணிக்கப்படுதா அப்படின்னு திணிக்கப்படுதா அப்படின்னு.
இதில் திணிக்கப்படுதுன்னு இல்லை, அது நமக்கு யூஸ் ஆகுறதா பார்க்கணும். சம்டைம்ஸ் அது வேறு ஏதோ ஒரு லாங்குவேஜில் பாடுற மாதிரி இருந்து வச்சுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே நான் பாடுறேன், ஞாபகம் வருதே ஞாபகம் வருது. இப்போ இப்படி சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வர மாதிரி இருக்குது. இதே நான் மாற்றி பாடுறேன் பாருங்க, ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே இப்படின்னா என்ன தெரியுது உங்களுக்கு? ஏதோ சில வேறு ஏதோ குத்துப்பாட்டு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு, உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அது பண்ண எடுத்துக்கலாம் அதுலேருந்து. But I don't know, எல்லாரும் சி. ஆனால் மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்குது.
சார், இது உங்க ஃபேமிலியெல்லாம் வெளியில காட்டுறதே இல்லையா?
எங்கள் ஃபேமிலியில் வந்து எனக்கு ஒரு மகள் இருக்கா சார், அவளை வெளிநாட்டில் இருக்காங்க. நானும் ஒய்ஃப் தான் இருக்கோம்.
இப்போ ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் வேற எதனா பண்ணிட்டு இருக்கீங்களா
இப்போ சார் வந்து உண்மை சொல்லணும்னா, இந்த கோவிட்டுக்கு அப்புறம் முன்னாடி வரையும் I was doing lot. கோவிட்டுக்கு அப்புறம் வந்து நான் வந்து there some personal problem changes. ஆனால் இப்போ வந்து ஏகப்பட்ட என்கொயரி வருது சார், ஏகப்பட்ட enquiries are there. People suddenly looking for like me for work. So obviously I'm a musician, I'm a trained musician. அதுக்கு சரியாக வாய்ப்பு கிடச்சி அதுக்கு வந்து நிச்சயம் பண்ணுவேன். இனிமேல் 2-3 பைப்பில் கூட இருக்குது.
சார்? டைரக்டர் சரண் சாரோட உங்களோட பாண்டிங்கை பத்தி சொல்லுங்க சார். தனியா அந்த பாடல் எழுதுறது தனி கான்செப்டே பண்ணலாம், அதை பத்தி சொல்லுங்க
சார் ஒரு சரியான கேள்வி கேட்டீங்க. டைரக்டர் சரண் கூட நான் 12 படம் பண்ணியிருக்கேன். இந்த 12 படமும் சரண், பரத்வாஜ், வைரமுத்து. நாங்கள் வந்து இது காதல் மன்னனில் ஆரம்பித்தது அப்படியே ஒரு போகுது. ஒரு லக் என்னென்னா, இப்போ பொதுவாக வந்து ஒரு இசையமைக்கிற டியூன் கொடுக்குறது வந்து மியூசிக் டேரக்டர் தான் கொடுப்பாரு. ஸோ நான் என்ன அப்படி அவர் சொல்லுவார், இந்த மாதிரி இப்படிலாம் இப்படிலாம் இந்த மாதிரிலாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னோடனே நான் ஒரு டியூன் கொடுப்பேன் சார். முதல் டியூனே ஓகே ஆயிரும். அது ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் அவர் இவ்வளோ தூரம் நமக்கு அந்த பொறுப்பை கொடுத்த உடனே அப்படியே நானும் ஒர்க் பண்ணுவேன் அப்படி அதில் அந்த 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 அம்மா அதில் வந்து என்ன பெட்டராக எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு.
இன்னும் பெட்டராக பண்ணலாம்.
So each song has been a great what you call sign of great trusting, நம்பிக்கை என் மேலே வருது. அதனால் அவர் வந்து அல்டிமேட் சார். அவர் வந்து இன்ஃபேக்ட் அவர் தான் அவர் முக்கியமான ஆள் இருப்பார் அன்றைக்கி நம்ம 24ஆம் தேதி, 24ஆம்
விழா
சார், இளம் தலைமுறை மியூசிக் டைரக்டர்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
தேதி சார்.
இளம் தலைமுறை மியூசிக் டைரக்டர்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், நான் வந்து எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நான் அது வேறு சொல்கிறேன், இளம் தலைமுறை மியூசிக் எல்லாருமே வரணும்னு ஆசைப்பட்றேன் சார். ஏன்னா நான் வந்து தனிப்பட்ட முறை சொல்கிறேன், ஒரு இசையமைப்பாளரோட வேலை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வேலை sir. It is not like what many people do not know what exactly happens. இப்போ ஒரு பேப்பரில் வந்து ஒவ்வொரு பூக்களுமே அப்படி எழுதி கொடுத்து அதை டியூன் போடும்போது அவங்களுக்கு அது தெரியும் அதோட கஷ்டம். So difficult it is. லட்சம் பாட்டு இருக்குது, அதே அந்த 12 நோட்டுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வரணும், ஒரு வித்தியாசமாக இருக்கணும், மக்களுக்கு பிடிக்கணும். It's a very complicated and very challenging job.
challenging
இதில் வந்து எந்த இசையமைப்பாளர் இசையமைச்சாலும் பெரிய ஆள் தான். அவன் ஒரு படம் பண்ணுறான்னா 5, 6 படம் அது மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து என்னோட இந்த இசை நிகழ்ச்சிக்கு I want lot of young directors also. I'm inviting actually young music directors whom I like, who has also some people have worked under me, with me. அவங்களையும் கூப்பிடுறேன். அப்புறம் என் சக இசையமைப்பாளர்களையும் கூப்பிட ஆசைப்பட்றேன். எனக்கு வந்து இந்த ஒரு basically I want to celebrate myself. இது வந்து ஒரு அது இது நடக்கிறதே ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா it's a motivation.
இது எப்படி சார், ஆன்லைன்லையா, டிக்கெட் என்ன இல்லை ஃப்ரீங்களா அது பார்க்குறதுக்கு?
இல்லை, அதுதான் சார் பேசி முடிக்கிட்டோன்றதுக்காக வெயிட் பண்ணேன். சொல்லுங்கள்.
சார், நீங்க இசையமைக்கிற கருவிகளே எந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப பிடிக்கும்? ஏன்னா ஒரு படத்துல ஒரு மூங்கில் பாடுதே சிறு பொறி ஒன்று போதும், அந்த சாங்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஃப்ளூட் தான் இருக்கும்.
Flute correct. ரொம்ப அழகாக கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சாங்க அவங்க. எப்படின்னா, டேரக்டர் சரண் சொன்னார், நாங்கள் வந்து கர்நாடகாவில் வந்து அகும்பேங்கிற இடத்துல வந்து we are going to shoot this song. And அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மூங்கில் தான் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த பாட்டுலேயுமே ஒரு வண்டு வந்து ஒரு இப்படி போய் டக்குனு ஒரு இதுக்குள்ளே போகும். So I thought why not I have all flutes in the probably is only song.
So அங்க போனோடனே அந்த ஐடியா வந்துருமா சார் உங்களுக்கு? இல்ல எப்படி?
இல்லை, அவர் வந்து சொன்ன உடனே நான் பாட்டு கம்போஸ் பண்ணுற போது எனக்கு பண்ணேன். ஸோ அதில் 3 பேஜையுமே ஃப்ளூட் தான் சார் ஃபுல்லாகவே, all different type of flutes. Thank you for எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட்டை பிடிச்சிங்க அவங்க.
We are so lucky to have your music director.
My pleasure. In fact, there are so many such. Coming to the point, I also want to share my experiences of doing why I did like this. ஒவ்வொரு பாட்டுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும்ல, அந்த பாட்டு ஏன் இப்படி பண்ணேங்கிறத நான் ஷேர் பண்ண போகிறேன் அன்றைக்கி எனக்கு அந்த இதில். So it going to be very interesting program.
அம்மா ஒரு நிமிஷம். இப்போது ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் கொடுத்துட்றேன். இந்த 24ஆம் தேதி ப்ரோக்ராம் வந்து அவருடைய 30 ஆண்டு பயணத்தை வந்து அவர் கூட சமகாலத்தில் இருந்தவங்க, இப்போ இருக்கிறவங்க, அவர் கூட வேலை செஞ்சவங்க, எல்லா துறையிலேருந்து இருக்கிறவங்களும் நம்ம வந்து இன்வைட் பண்ணி, அது வந்து பியூர்லி அண்ட் இன்வைட் ஈவெண்ட். அது வந்து டிக்கெட் போட்டு நம்ம கச்சேரி மாதிரி வச்சு சேல்ஸ் பண்ணுற ஈவெண்ட் இது கிடையாதுன்றதை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ ஏன்னா அவரை கொண்டாடுற விதமாக நம்ம இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம யார் வேணால் வரலாம், இல்லை நம்மளுடைய அழைப்பு இருந்தால் அவங்க வரலாம். ஸோ அதுதான் விஷயம். ஸோ நம்மளுடைய அழைப்பு யாருக்கு இருக்குதோ அவங்க வரலாம், இதுதான் விஷயம். அதே மாதிரி கன்க்ளூட் பண்ணுறதுக்கு முன்னாடி it's my responsibility to tell that's Mister Garden. So he takes care of the entire production of this entire event, and Mr. Anand Sairam, he is the executive committee member for this entire event, and Gopikrishnan sir, obviously from Raga Dreamworks. So அவரும் நானும் சேர்ந்து தான் இந்த ப்ரோக்ராமை பிளான் பண்ணோம். இன்றைக்கி இந்த அளவுக்கு எங்களால் கொண்டு வர முடியுதுன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் இவங்க எல்லாருடைய சப்போர்ட் இருந்ததோடு தான் எங்களால் பண்ண முடியுது. And on my right is Bala, who takes care of our entire creative for the entire events. And there Mr. Rajesh again from the executive committee member for this ஞாபகம் வருது. ஸோ இவங்க எல்லாருடைய ஒத்துழைப்போடு தான் நம்ம இந்த ப்ரோக்ராமை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். அனைவரும் நீங்கள் இந்த விஷயத்தை கொஞ்சம் வெளியில் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து அதே மாதிரி எங்களை சப்போர்ட் பண்ணி இந்த ஜனவரி 24ஆம் தேதி இதை சிறப்பாக நடத்துறதுக்கு நீங்களாம் கண்டிப்பாக வரணும்.
நானும் அதை அதோட கூட நானும் வேண்டிக்கிறேன்.
ஆமாம்,
Please all of you should come. Maximum இதை வந்து எனக்கு it will be great motivation if you all come with friends and families and make it a great event.
Okay, அப்படியே இருங்க, லான்ச் ஒரே நிமிஷம்.
லான்ச் பண்ணிடலாமா?
சார், ஒரே ஒரு கேள்வி
ஆ, கேளுங்க கேளுங்க கேளுங்க.
சார், உங்களுடைய அந்த மெல்லிசை அண்ட் இப்ப.
அப்போ அவருக்கு நான் வந்து இசையமைச்சேன், தலை போல வருமா தலை போல வருமா, அவரோட ஆந்தம் ஆயிடுச்சு அது. ஸோ அவருக்கு ஒரு வித்தியாசமான பாட்டு. அதில் வந்து அவர் வந்து தூத்துக்குடியில் இருப்பார். தெற்கு சீமையில் என்னை பற்றி கேளு, தீபாவளி தலை தீபாவளின்னு ஒரு பாட்டு. ஸோ அது ரீ ரிலீஸில் கூட அந்த படம் இப்போ ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு கேள்விப்பட்டேன். So all these films happen one after the other, and not only one. இந்த ஒரு படத்தை எடுத்தீங்கன்னா 5 பாட்டு ஹிட் ஆகும். நாங்கள் அது எனக்கு அந்த பெருமை வந்து டேரக்டருக்கும் சேரும். எனக்கு வந்து used to ensure that every kind of people were enjoy, people used to enjoy the program.
situations
So அந்த மாதிரி எல்லா விதமான பாடல்களும் அந்த பாட்டு வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து அடுத்த படம் என்ன அப்படி சொல்ல வரலாம், ஒரு சீக்வன்ஸாக வரும்போது இது ஆட்டோகிராஃப் படம் வந்தது.
வசந்த் ராஜா ஆட்டோகிராஃப்.
ஆட்டோகிராஃப் பார்த்தா சேரன் அவரோட பாண்டவர் மூவி பண்ணி அடுத்த படம் சேரன் கூட பண்ணேன்.
ஒவ்வொரு பூக்களும்
அவர் பார்த்தா ஒரே மண் வாசனை அப்படியே உருகி ஒரு லவ், அதாவது என்ன சொல்கிறது, ஓவராக ஃபீல் பண்ணுற ஒரு டேரக்டர். அவர் சென்டிமெண்டல் டைரக்டர். ஸோ அவர் வந்து சார் வந்து ஞாபகம் வருதேன்னு ஒன்று பண்ணார். ஞாபகம் வருதே, in fact the title of the 2 days program ஞாபகம் வருதேன்னு அப்படியே.
அந்த டைட்டில் is from ஞாபகம்.
அதுலேயும் முக்கியமான எல்லோரும் என்ஜாய் பண்ணுற இடம் வந்து முதல் வகுப்பெடுத்த மல்லிகா டீச்சர் ஞாபகம் வருதே. ஸோ அப்படியே வாழ்க்கையில் ஒவ்வொரு முதல் நடந்த சம்பவத்தையும் என்லிஸ்ட் பண்ணுற ஒரு பாட்டு.
ஒவ்வொரு பூக்களும்
அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு படம் வந்து பூவேலின்னு படம் நடுவில் கேபி ஃபிலிம்ஸு இது.
ஒரு பூ எழுதும் கவிதை.
ஆமாம், ஒரு Kavitha like first picture. அவரோட காதல் மன்னன் பார்த்து பாடினே அவர் he gave me the he was the first one to give me movie actually. Preview பார்க்கும்போது கேபி சார் படத்தை பார்த்துட்டு யார் மியூசிக் டேரக்டர்னு கேட்டார். இந்த பக்கத்தில் நிற்கிறது இவர் தான் சார், நீங்கள் அடுத்த படம் பண்ணுறீங்கன்னு உடனே he gave me Pooveli. அதில் வந்து ஒரு பூ எழுதும் கவிதைன்னு ஒரு பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயே வந்து இந்த கதை சொல்ல போகிறேன், விடு கதை சொல்ல போகிறேன். இன்னும் முக்கியமாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அப்புறம் ஆட்டோகிராஃப்.
சார் கமலை விட்டீங்க, கமல் சார் விட்டீங்களா சார்?
ஆமாம், இல்லை ஆமாம், அதை முடிச்சிடுறேன் அவன். அப்புறம் கமலா, அப்புறம் வந்து ஆட்டோகிராஃப் படத்தில் வந்து ஒவ்வொரு பூக்களுமே ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குற ஒரு பாட்டு. ஸோ இது நீங்கள் இப்போ யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த டைரக்டர் வந்து அந்த சுச்சுவேஷன் சொல்ல போக அதுக்கு நான் கரெக்டாக மேட்ச் ஆகி ஃபிட் பண்ணி it's a kind of a combination.
exact
முக்கியமாக words also. And I was lucky to have work with such great lyric writers. நான் வைரமுத்து சார் கூட 26 படம் பண்ணியிருக்கேன். அண்ட் 26 படமுமே வந்து 5 பாட்டு, ஒரு 130 பாட்டு வச்சுங்களேன், ஒரு 100 பாட்டாவது ஹிட்டாக இருக்கும் அதில். அந்த அளவுக்கு வேறு சக்ஸஸ்ஃபுல் காம்பினேஷன்.
ஒரு வார்த்தை
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து வசூல் ராஜா MBBS, கமல்ஹாசனுடைய வசூல் ராஜா MBBS வந்தது. அதில் வந்து இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னென்னா வந்து அவருக்கு முதல்ல ஹீரோ இன்ட்ரொடக்ஷன். அதாவது அவர் வந்து காலேஜில் வந்து அவர் வந்து ஒழுங்காக பாஸ் பண்ணி வரமாட்டார். காப்பியெல்லாம் அடித்து ஏதோ he'll do some mischief and come to the. அப்போ அந்த முதல்ல அவர் பாஸ் ஆகி வரும்போது அப்படி ஸ்டைலில் அந்த குண்டாஸ் கூட காலேஜ் என்ட்ரி பண்ணுவார். அந்த இடத்துல வந்து கலக்க போவது யாரு நீ தான், அப்படி அப்படியே அந்த அந்த என்ட்ரன்ஸும் அந்த பாட்டும் சூப்பராக இருக்கும் அப்படியே பிக்சரில். அப்போ அது கரெக்டாக அந்த சுச்சுவேஷன் அமைஞ்சது. அது அதுலேயே அவர் ஆழ்வார்பேட்டை இருந்தாரோன்னு ஆழ்வார்பேட்டை ஆண்டவா அப்படின்னு அந்த பாட்டு. அப்புறம் 10 புள்ளை நம்பர் 1 சொல்லு. முக்கியமாக சிரித்து சிரித்து வந்தா சீனா தானா டோய், அது வேற ஒரு பக்கம் குத்து பாட்டு.
காடு திறந்து
காடு திறந்தே காடு திறந்தே கிடக்கின்றது அப்படி ஒரு பாட்டு. இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஸ்டைலில் அதுக்கப்புறம் வந்து ஐயா படம் வந்து நம்ம இப்போ நான் வந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்கேன் இப்போ.
ஒரு வார்த்தை ஐயா.
ஸோ தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஒரு படத்துலேயே வந்து அந்த படம் ஐயான்னு எடுத்து சரத்குமார் நடித்தார், நயன்தாரோட ஃபர்ஸ்ட் பிக்சர் அது. ஸோ அதில் ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன் அப்படியே அந்த பாட்டு வந்து சார் எனக்கு வந்து லைஃப்பில் வந்து எல்லா இந்த பஸ்ஸுகள்லாம் வரும். எனக்கு அந்த அந்த பிக் ஃபேன் ஆஃப் இளையராஜா. அவரோட பாட்டெலாம் பஸ்ஸில் கேட்கும், நம்ம பாட்டு எப்படி கேட்கணும் ஒரு ஆளாக எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையை தீர்த்து வச்ச பாட்டு தான் இந்த ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
பாட்டு அது
அதுலேயே இன்னொரு பாட்டு வரும், ஐயா தோர ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர. இப்பவுமே அந்த நம்ம கிராமப்புறங்களில் ஒரு பெரிய மனுஷன் வரான்னா அந்த பாட்டு தான் போடுறாங்க.
அது ஒரு ட்ரெண்டிங் சாங்.
ஸோ அதனால் ஒரு என்ன சொல்ல விஷயம் என்ன விரும்புகிறேன்னா, படத்தை நாங்கள் என்ன பாட்டு வச்சாலும் என்னுடைய லக் என்னென்னா படத்தை தாண்டி outside the cinema halls Probably one of the few music directors who had the chance to get his songs played everywhere.
True true.
வெறும் சினிமாவில் மாத்திரம் பாடி அந்த காட்சியை மாத்திரம் பாடி ரசிக்கிறதை விட்டுட்டு தன்னோட வாழ்க்கையோட இட்டு பார்க்குறபோது ஆமாம், I was able to one of the successful, I mean lucky people to have got such chances.
They were able to relate.
Cinema படம் மாத்திரம் இல்லை, வாழ்க்கையிலே உங்களுக்கு தோழா தோழா தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும், ரொம்ப அழகான ஒரு நட்பை பற்றி ஒரு சொல்கிற ஒரு பாட்டு இருக்கும்.
ஒவ்வொரு பூக்களுமே is a text book song.
ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு பூக்களுமே ஆட்டோகிராஃபில் வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் புக்கில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது Text புக்கில்.
Text book.
ஸோ அதே மாதிரி குத்துப்பா, அதாவது I was lucky to extreme all kind of songs. இப்போ அந்த மாதிரி இத்தனை பாட்டு பண்ண டயத்தில் இத்தனை மெனி இயர்ஸ் திருட்டு பயலை வந்து திருட்டு பயல்னு ஒரு படம் வந்து தையத்தா தையத்தா தைய தையத்தா ஒரு அருமையான ஒரு கிளாசிக்கல் சாங் வந்து சாருகேசி ராகத்தில் இருக்கும். ஸோ எனக்கு வந்து அதில் வந்து இன்னொரு பாட்டு, பொய் சொல்ல போகிறேன் பொய் சொல்ல போகிறேன் நீ ரொம்ப அழகி அடி, ரொம்ப ஒரு அந்த திருடனை பற்றி சொல்லுவார், அழகாக இருக்கும் அந்த பாட்டு. இப்படி எல்லா பாட்டும் பண்ண நான் வந்து சில காலமாக வந்து இங்கே வந்து இந்த ஸ்டேஜில் வரவே இல்லை. அங்கே தான் இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வரோம். இப்போ தான் நீங்கள் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா பாயிண்ட்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ப்ராசஸில் நான் வந்து எல்லா பெரிய ஹீரோவுக்கும் மியூசிக் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய லைஃப்பில் வந்து முக்கியமான ஒரு இப்போது எந்த ஹீரோவும் எடுத்துங்க, அந்த நான் நடித்த அந்த இசையமைச்ச ஹீரோட அவருடைய டாப் 10 படத்தில் என்னோடய பாட்டு வந்துடும் சார், என்னோடய படம் வந்துடும்.
கண்டிப்பாக இருக்கு.
அதே மாதிரி எல்லா பாடகருக்கும் நீங்கள் எஸ்பி பாலசுப்ரமணியம், யேசுதாஸ், சித்ரா, சுஜாதா, அந்த காலத்துல யாரெல்லாம் வச்சு ஸ்ரீனிவாஸ், அனுராதா ஸ்ரீராம், எல்லா சிங்கரும் எடுங்க, அவங்களுடைய லைஃப்பில் 10 பாட்டில் என்னோடய பாட்டு நிச்சயமாக இருக்கும். வேரியஸ் பிளே டைம் இருந்ததில்லை. ஸோ இப்படிலாம் நான் செஞ்ச ஒரு ஆள் வந்து திடீர்னு பார்த்தா ஒத்துருமை இங்கே ஒத்துருமை நமக்கு இந்த நீங்கள் நான் வந்து நம்ம மறந்துட்டாங்களா நான் இல்லையா தெரில. அங்கே தான் வந்து இப்போது இந்த நிகழ்ச்சி வர்றது. இப்போ இவ்வளவு செஞ்ச ஒரு ஆள் வந்து நிறைய பேருக்கு உண்மை சொல்லலாம் சார், நிறைய பேருக்கு என்னோடய பேர் தெரியும், ஆனால் நான் எப்படி இருக்கிறேன்னு கூட தெரியாது.
உங்களை நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் இப்போ
நிறைய பேருக்கு என்னோடய பாட்டு பண்ணுறதுக்குன்னு தெரியும், ஆனால் நான் தான் பண்ணுறதுக்கே தெரியாது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனை இருந்தது என்னோடய லைஃப்பில். அதை ஒரே நிமிஷத்தில் ஒரு நொடியில் நீங்கள் சரி பண்ணி விட்டாங்க. ஆனால் there's always saying no, everything comes at the right time. So probably I have to wait for all these days. Now since I have come, I will be doing lot of shows, especially the shows தானே இப்போ காலங்கள் வந்து. ஸோ அந்த ஷோஸ் பண்ணுறதுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் ஆக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆரம்ப.
I am very confident that this will be kind of an opening act to all my future. And also I believe that cinema இசையை வந்து நீங்கள் ரசித்ததுக்கு காரணம் வெவ்வேறு காரணம் இருக்கலாம், ஆனால் அந்த காரணத்துக்காக அந்த பாட்டை பார்க்க ஸ்டேஜில் வந்து பார்க்கணும். இப்போ எப்படி, அதாவது I'm not demeaning anybody, but mostly it has been turned out to be ஒரு டான்ஸ் ஃபீச்சர்ட் ஆர் அதர் என்ன விஷுவல் இதுக்கு தான் வந்து.
ம் ம்
பட் சினிமா பாட்டு அது மாத்திரம் இல்லையே. இப்போ நான் சொன்ன பாட்டு எவ்வளோ விஷயத்துக்கு இருக்குது, அதோட அர்த்தத்துக்கு, அதோட பாடின விதத்திற்கு, சங்கீதத்திற்கு.
அதை எல்லாமே நான் என்னுடைய ப்ரோக்ராமில் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். So when you come to my program, wherever I'm performing as a concert, you will be able to enjoy the song on its original value, whatever it was.
கண்டிப்பாக.
அது என்ன லெவலில் இருந்தோ அதே மாதிரி நான் வந்து நல்ல முறையில் வந்து அந்த பாட்டை பாடி மகிழ்வுக்கு ஆசைப்படுறேன். அதனால் இது ரொம்ப அழகான ஒரு எனக்கு opportunity. Thank you once again the organisers and you all.
Thank you
எனக்கு ரொம்ப ஒரு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸாகவே இருந்தது. அப்போ நம்ம திடீர்னு வந்து என்னாச்சு இப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளாயிட்ட மாதிரி இருக்கிற.
sir. நீங்கள் பெரிய ஆள் தானே சார் இன்னும்.
இல்லை, நீங்கள் பெரிய ஆள் தான் சார். ஏன் சார்?
Thank you so much.
sir, இது வரைக்கும் எத்தனை படம் சார் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து 100 படங்களுக்கு மேலே பண்ணியிருக்கேங்க. Over the period of 30 years I have done more than 100 films. Of course covering other languages also.
languages,
But the best part was I was always successful in every, எல்லா படமே எனக்கு ஹிட்டு, அதாவது அது மாதிரி இருந்தது. பட் ஒரு சில காரணம்
சார், இப்போ ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் மியூசிக் இருந்துச்சு, அந்த இயக்குனர்லாம் வராங்களா சார்?
கம்மிங் டு now, இந்த ப்ரோக்ராம் எப்படி இருக்க போது நான் உங்களுக்கு என்ன இவங்களை கேட்டேன், உங்களுக்கு யாரெல்லாம் வருவாங்க, என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து அந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே, தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அப்புறம் பாடகர்கள், அப்புறம் வந்து டெக்னீஷியன்ஸ், நடிகர்கள், நடிகைகள், even there actually I have lot of support base from the side actors also, comedians also.
பாடகர்கள், நடிகர்கள், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ்.
I have made, நான் வந்து வடிவேலு சாரை வந்து பாட வச்சுருக்கேன், அது மாதிரி சார்லி சாரை பாட வச்சுருக்கேன்.
ஆமாம்,
So they also contribute to movie, no. So musical I have done work with them, so they're also expected. இந்த மாதிரி எல்லாருமே அதே மாதிரி technicians and musicians and general my so called well wishers and fans.
கண்டிப்பாக Fans
So
Sir, Vikram sir, Kamal sir, Ajith சார்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது இங்கே எனக்கு வந்து ஆசை என்னென்னா, நான் நடித்த எல்லா டைரக்டர் நடித்த எல்லாத்தையும் கூப்பிட போகிறேன். அது அன்றைக்கி அவைலபிளாக இருக்கணும். அண்டு ஆல்சோ there availability நிச்சயம் வருவாங்க.
கண்டிப்பாக வரும்.
எனக்கு so far I had excellent relationship also. என்னை பொறுத்த வரைக்கும்
இல்லை, அஜித் சார் கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா நீங்கள்
இப்போ இனி தான் சொல்ல போகிறேன். ராத்திரி ஃபோன் பண்ணுவேன்
சார், அஜித் சார் கூட நாலஞ்சு படம் பண்ணிருக்கீங்க.
சார்.
அஜித் சார் கூட நாலஞ்சு படம் பண்ணி, விஜய் சார் கூட படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலையா?
ஆமாம் ஆமாங்க.
சுச்சுவேஷன் அமையலையா சார்?
எனக்கு சார் 2 முறை கிடச்சிது விஜய் சார் கூட பண்ணுறது, ரஜினி சார் கூட பண்ணுறதுக்கு ஒன்று இருந்துச்சு. நான் வந்து இவங்களை தவிர மற்ற எல்லாருலேயும் விஜயகாந்த் சார், கார்த்திக் எல்லா கூடயும் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து 2 முறை அது வந்து ஏதோ அந்த நடக்கலை சார். அது நான் கொடுத்து வைக்கல.
அதே மாதிரி எம்எஸ்வி சார் கூட நடிச்சிருக்கீங்க, படம் பண்ணியிருக்கீங்க. இளையராஜா சார் அவர் பாட்டு போட்டாலுமே காப்பிரைட்ஸ் அந்த மாதிரி இஷ்யூ வந்துட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு படம் ரிலீஸ் பண்ணால் கூட அதுக்குமே கிளைம் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது வந்து it's a legal issue sir. அது பேசிக்கலி வந்து அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது சட்டத்து விஷயமான விஷயம். அது அது வந்து நம்ம அபிப்பிராயம் சொல்ல முடியாது. பொதுவாக ஒரு இசையமைப்பாளருக்கு வந்து அவரை பாடின பாடல்கள் வந்து வெளியில் எங்கேயாவது பாடினா அதுக்கு வந்து ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று வரும். இங்கெல்லாம் வருது. For example, I member of IPRS.
So we get royalties. அவர் என்ன பண்ணாருன்னா, இளையராஜா சார் இப்போ இந்த ஐபிஆர்எஸ்ங்கிற அந்த கூட்டமைப்பிலேருந்து வெளியில் வந்துட்டார். அவர் தனியே ஒரு லாயரை வச்சு தான் எல்லா தன்னோட கேஸ் எல்லாம் தனியாக டீல் பண்ணுறாரு. ஸோ அவருடைய கேஸ் எல்லாமே அவர் தனியாக டீல் பண்ணுறதுனால அவரை பற்றி எந்த சட்டத்தில் அவர் பண்ணுறாரு தெரியல. நாங்கள் எல்லாருமே இசைப்படம் எல்லாருமே ஐபிஆர்எஸ் கீழே வரோம்.
ஆனால் மக்கள் மத்தியில் பார்த்தோம்னா ஒரு வெறுப்பு தானே சார் அது தோன்றாம.
அது அது நான் அதுக்கு நான் அது நான் என்ன சொல்கிறது,
அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
சார், உங்க பாடலை யூஸ் பண்ணா பரவாயில்லைங்களா சார் வேற படங்கள்ல?
எனக்கு பிரச்சனையே இல்லை. எனக்கு ரைட்ஸ் வந்துருமே. எனக்கு எப்படி தான் ரைட்ஸ் வந்துருமே, ரைட்ஸ் வந்துடும். அதாவது எந்த படத்தில் வந்தாலுமே அது ஆப்வியஸ்லி, அதாவது அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது முதல்ல. அதாவது யாருமே ஒரு பாடல் கேட்கணும்னா வந்து they have to ask for it. சும்மா எடுக்கிறது தப்பு இல்லை. அது ஜென்ரலாகவே ஒரு பொருளை எடுத்துக்கிறதே தப்பு தானே. ஸோ இன்னொருத்தர் இசையமைத்த ஒரு பாடல் எடுக்கிற போது அவங்க அதை கேட்கணும். அதுக்கு அந்த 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 சட்டத்தில் என்னெல்லாம் இருக்கோ அந்த ரூல்ஸ் என்ன, அதுக்கெல்லாம் எங்களுக்கு எல்லாமே it's properly framed. அது பண்ணி பண்ண எடுத்துலாமே, தப்பு கிடையாது.
சார், இப்போ வருங்காலத்தில் தமிழ் சினிமாவில் உங்களை பாட்டு ஏதோ மியூசிக் பண்ண கூப்பிட்டாங்கன்னா எப்படி சார் உங்களை?
நான் யார என்னையா கூப்பிடுங்க.
மாதிரி ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னீங்க நீங்க ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல என் கூட. அண்ட் இப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்வி. ஸோ நீங்க அமைத்த பாடல்ல, இசையமைத்த பாடல்ல உங்க மனைவிக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாடல்னா அது என்ன ஒரு பாடல்?
எங்கள் மனைவிக்கு வந்து, அதாவது every wife will like the success of her husband.
அதை நீங்க பாடியே காமிக்கணும். அச்சா.
So நான் ஒரே முதல்ல முதல் பாட்டாக ஹிட்டு, உன்னை பார்த்த பின்பு நான், அதான் அவளுக்கு பிடிக்கும்.
அதுவும் அதுக்கேற்ற மாதிரி
எனக்கு அது எனக்கு gave me the break. So always the first is the best. முதல் முதலாக இசையமைத்த பாடல்னு சொல்ல ஞாபகம் வருது, ஞாபகம் வருது.
கோபி சார், நீங்கள் தான் ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிடுங்க. நன்றி.
எல்லாரும் வந்து ஃபங்க்ஷனை
நான் ஒரே ஒரு கேள்வி
எஸ் மேம்.
சிறப்பிக்கணும்.
சார். இப்போ நீங்க உங்களோட பாடல்ல தான் அஜித் சாருக்கே வந்து காதல் மன்னன்ற அப்படி ஒரு விஷயமே வந்து உருவானது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமர்க்களம் படத்துல வந்து ரகுவரன் சார் வரும்போது ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் நீங்க தான் சார் கொடுத்துருக்கீங்க அது.
அகைன் சார் அழகாக பிடிக்கிறாங்க பாயிண்ட்டு. அதாவது இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சார். பொதுவாக ரீ ரெக்கார்டிங்கிறது வந்து என்னென்னா, அந்த உள்ள ட்ராமா என்ன நடக்குதோ அதை மேம்படுத்துறது தான். To enhance the dramatic effect of the scene, that's called re recording. We make music to enhance the dramatic effect of the scene. So காதல் மன்னன் அமர்க்களம் படத்தில் வந்து ரகுவரன் வந்து ஒரு பழைய தாதா. அவர் வந்து ப்ரெசென்ட் வந்து குவாய்ட்டாக இருப்பார். ஆனால் அவர் வரும்போதே ஒரு பயங்கரமான ஒரு சத்தம் ஒன்று பண்ணார். நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஒரு என்னோடய அடித்தொண்டையில் ஆமாம் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு கரகரன்னு நான் வந்து ஒரு பீஸ் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அதை ஈக்யூலாம் பண்ணி made very very basic stuff and then we install instruments. அது பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. ஆனந்த விகடனில் வந்து அதோட ரிவ்யூ கொடுக்குற போது பரத்வாஜ் ரகுவரன் வரும்போது நாலு கால் பிராணியை உபயோகித்திருக்கிறாருன்றாங்க. அதனால்.
Thank you, thank you guys.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கொஞ்சம்.
ஆனால் எப்படி சார் ஃபோன் மட்டும்.
வாங்க வாங்க வாங்க.